அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை, அருட்பெரும் ஜோதி.
அனைவருக்கும் வணக்கம். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. ஜோதி அருள் அறக்கட்டளை உங்களுக்காக சில கட்டணமில்லா கணினி பயிற்சி வகுப்பு நடத்துது. அந்த பயிற்சி வகுப்பை இனி வரும் ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் உங்களுக்காக நாங்கள் வழங்க உள்ளோம். அந்த காணொலியை நீங்கள் பார்த்து பயன்பெறுமாறு உங்களை வேண்டிக்கொள்கிறேன். அனைவருக்கும் நன்றி, வாழ்த்துக்கள். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி. நன்றி, வணக்கம்.
For loop. For லூப்னா என்ன? ஸோ லூப்னா என்ன? நார்மலாக ஒரே விஷயம் அகெயின் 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 ரிப்பீட் ஆகிட்டே நடக்கிறது தான் லூப்பு. ஸோ ஒரே சம் ஒரே விஷயத்த நடந்துகிட்டே இருக்கிறது தான் லூப்புன்னு சொல்லுவோம். அதே மாதிரி தான் ப்ரோக்ராம்லேயும் என்னென்னா, ஒரு பிளாக் ஆஃப் கோடு, ஒரு ஸ்டேட்மெண்ட், ஒரு ரெண்டு லைனாக இருக்கட்டும் ஒரு லைனாக இருக்கட்டும், அதை வந்து ஒரே ஸ்டேட்மெண்ட்டாக again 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 repeat ஆகிட்டே இருக்கிறது தான் என்னன்னு சொல்லுவோம்னா லூப்புன்னு சொல்லுவோம். ஸோ ஃபர்ஸ்ட் பார்க்க போகிறது ஃபார் லூப். ஸோ இது நோட் பண்ணுங்க. சின்டாக்ஸ் ஃபர்ஸ்ட் இனிஷியலைசேஷன், அதாவது ஸ்டார்டிங் என்னன்னு டிக்ளேர் பண்ணோம். தென் கண்டிஷன், அந்த கண்டிஷன் ட்ரூ ஆனால் மட்டும்தான் என்ன ஆகும்னா இந்த ப்ராக்கெட்குள்ளே கோட் டு பி எக்ஸிக்யூட்னு இருக்குல்ல, அது இந்த ப்ராக்கெட்குள்ளே இருக்கிறது ஃபுல்லாகவே எக்ஸிக்யூட் ஆகும். தென் அப்டேட், அப்டேட் இந்த ஸ்ட்ரென்த் நம்ம அப்டேட் கொடுக்கறது கொடுக்காதது நம்ம இஷ்டம். அப்டேட் வந்து நமக்கு ஏற்ற மாதிரி தான், நம்ம ப்ரோக்ராமுக்கு என்னவோ அதுக்கேற்ற மாதிரி தான் அப்டேட் கொடுப்போம். ஓகேவா? இல் அங்கே கண்டிஷனல் மோஸ்ட்டாக ஆப்ரேட்டர்ஸ் யூஸ் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். ஓகே, ஸோ இதுக்கு ஒரு எக்ஸாம்பிள் என்ன இருக்குது? நார்மல் லைன். ஸோ இனிஷியலைசேஷன் பண்ணியிருக்கா, int i is equal to one. அப்போ ஐயோட வேல்யூ என்னென்ன ஸ்டார்ட் ஆகுதுன்னா ஒன்னு ஸ்டார்ட் பண்ணுறோம். Then I less than equal to five. இப்போ இந்த ஐயோட வேல்யூ ஃபைவ்க்கு லெஸ் தெனாக ஈக்குவல் டுவாக இருக்கணும். அப்போ ஃபைவ் கீழே மட்டும்தான் இருக்கணும் ஐயோட வேல்யூ. தென் ஐ ப்ளஸ் ப்ளஸ்னா என்ன? ஒன் ஒன் போஸ்ட் இன்க்ரிமெண்ட், அதாவது ஒன்று ஒன்னாக தான் இன்க்ரிமெண்ட் ஆகும். என்னன்னா ஒன்னுன்னு வந்துடுச்சா, one less than or equal to five, condition ட்ரூவா? ட்ரூ ஆனோன்னு என்ன ஆகிடும்? இங்கே பிரிண்ட் ஸ்டேட்மெண்ட் இருக்கு. ஐயோட ஃபர்ஸ்ட் வேல்யூ என்ன? ஒன். ஒன் வந்து பிரிண்ட் ஆகிடும். நெக்ஸ்ட்டு இங்கே முடியுதுல, முடியும் போது தான் என்ன ஆகும்? இங்கே போயிட்டு டூன்னு இன்க்ரிமெண்ட் ஆகும். தென் டூ வந்துடுச்சா, two is less than equal to five, condition true. Then போகும், டூ பிரிண்ட் ஆயிடுச்சு. தென் எண்ட் ஆகும்போது த்ரீ ஆகும். Three less than equal to five, condition true, print. Four less than equal to condition five, ஃபைவ் வரையும் பிரிண்ட் ஆயிடுச்சு. ஒன் டூ த்ரீ ஃபோர் ஃபைவ்னு பிரிண்ட் ஆயிடுச்சு. தென் முடியும் போது சிக்ஸ்ன்னு இன்க்ரிமெண்ட் ஆகுமா? சிக்ஸ்ன்னு இன்க்ரிமெண்ட் ஆகிட்டு இங்கே போய் என்ன ஆகும் செக் பண்ணும். Six is less than equal to five, condition என்ன ஆகிடும்? ஃபால்ஸ். அப்போ ஆட்டோமேட்டிக்காக ஸ்டாப் ஆகிடும். எப்பவுமே நம்ம என்ன கொடுத்துருக்கோமோ உள்ள வந்து லூப் இதாவது பிளாக் ஆஃப் ஸ்டேட்மெண்ட் ஃபைவ் டைம்ஸ்னா ஃபைவ் தான் இன்க்ரிமெண்ட் ஆகும், சாரி ரன் ஆகும். இப்போ ஃபைவ்னு கண்டிஷன் கொடுத்தோம்னா ஒன்லேருந்து ஃபைவ் வரைய அந்த block of statement five times தான் ஆகும். பட் ஆனால் கண்டிஷன் எத்தனை வாட்டி செக் ஆகும்னா சிக்ஸ் டைம்ஸ் செக் ஆகும். ஸோ நம்ம கொடுக்குற கண்டிஷன் எத்தனை வாட்டி ஆகணும்னா நம்ம கொடுக்கறதோட ஒன்று எக்ஸ்ட்ரா தான் ஆகும். ஓகேவா? ஸோ இதுக்கு ஒரு எக்ஸாம்பிள் பார்ப்போம். So for int j is equal to ஒன்னு கொடுக்குறேன். Then j less than or equal to sorry j less than or equal to டென்னு கொடுத்துருக்கேன். Then j plus plus. அப்போ என்ன அர்த்தம்? ஜே ஒன்லேருந்து ஸ்டார்ட் ஆகி ஜேயோட வேல்யூ எதில் முடியுது? டென்னில் முடியுதுன்னு சொல்லியிருக்கேன். ஸோ டென்னுக்குள்ளே இருக்க வரைய ஜே ஐயோ சாரி ஜேயோட வேல்யூ டென்னுக்குள்ளே இருந்தால் மட்டும்தான் பிரிண்ட் பண்ணணும்னு சொல்லியிருக்கேன். அதே தான் ரன் பண்ணுறேன். என்ன இருக்குது எனக்கு வந்திருக்கா? First one, j is equal to one, con then one less than or equal to ten, condition ட்ரூவா? True ஆச்சுன்னா என்ன ஆகும்? உள்ளே போயிட்டு ஒன்று பிரிண்ட் ஆகிடும். தென் எண்ட் ஆகுமா? எண்ட் ஆகிட்டு அகைன் என்ன ஆகும்? ஜே ப்ளஸ் ப்ளஸ் இருக்கிறதுனால டூன்னு மாறும். Two two less than or equal to ten, condition ட்ரூவா? டூ பிரிண்ட் பண்ணணும். பிரிண்ட் ஆயிடுச்சா? தென் இங்கே முடியும், இன்க்ரிமெண்ட் ஆகும் த்ரீ. அதே மாதிரி டென் வரையும் வருமா? டென் பிரிண்ட் ஆகிட்டு இங்கே முடிஞ்சிருமா? முடிஞ்சோடனே என்ன ஆகும்? இன்க்ரிமெண்ட் இருக்கிறதுனால லெவன் இன்க்ரிமெண்ட் ஆகும். Eleven less than equal to ten, condition false. False ஆகிடும், ஸ்டாப் ஆகிடும் லூப். அவ்வளோதான். ஓகேவா? இதுதான் லூப்பிங். அதே தான் நான் சொன்னல, ஒரு block of code again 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 run ஆகிட்டே இருக்கும். ஸோ நம்ம கொடுக்குற எவ்வளோ கண்டிஷன் கொடுக்குறோமோ அதுக்கேற்ற மாதிரி இது ரன் ஆகிட்டே இருக்கும். இதுதான் லூப், வேறு ஒன்றும் இல்லை. ஸோ ஓகே, ப்ராக்டிஸ் கொஷின்ஸ் தரேன், அதை ப்ராக்டிஸ் பண்ணி பாருங்கள். ஓகே.
அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி.